பேர்
Tom yum.
தொம்யாம
ஆ.
எல்லாம் அவிஞ்சு கொண்டு வருது. நண்டு, இறால் எல்லாம் மரக்கறிக்கெல்லாம் அவிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். கத்திரிக்காய் அவிஞ்சு போச்சு. இப்போ
ஃப்ரான்ஸ் ஓகே, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது எங்களோட நாடை விட. But nice country.
Very different uh, Malaysia compare பண்ணா France வந்து totally different country.
Sambal, ஆ
Sambal belacan இருக்குது. அப்புறம் nasi lemak,
நசிலாமா, நசி கந்தான்னு சொல்லி ஒன்று இருக்கு. அது என்னது?
nasi kandar இருக்குது. மலேசியா வந்து ஒரு மல்டி ரேஷியல் கண்ட்ரி.
ஏன்
அதால் எல்லா ஃபுட் வைஸ் is ஹெவன்லாம்.
ஆ
சாப்பாடு எல்லாம் சீன சாப்பாடு இருக்குது, மலாய் சாப்பாடு இருக்குது.
நல்ல இடமா?
ஆ, நல்ல இடம்.
ஆ நாங்கள் வந்தால்
இன்னும் நல்ல இடம் இருக்கும்.
என்ன நல்ல இடமா இருக்கும்?
பொன்னியின் செல்வன்.
ஆ பொன்னி, எப்படி பிரான்ஸ் உங்களுக்கு?
ரொம்ப குளிர், நல்லா ஹாஸ்பிட்டாலிட்டி.
ஆ வணக்கம் அன்பான உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். என்னடா இது வழக்கம் போல நான் விசாரிக்கிறது, உங்களோட சுகத்தை எந்த சுகத்தை நான் விசாரிக்கிறது என்னென்னு சொன்னால், எனக்கு இங்கே பூர்வார இடங்கள்ல எல்லாம் பெரிய குறைபாடு இருக்குது. ஏனென்று சொன்னால் சமையல் காணொலியை விட்டுட்டாருன்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு அதுக்காக வேண்டி நான் ஒரு கூழ் காய்ச்சி காட்ட போகிறேன். நான் இல்லை, நாங்கள் கூழ் வா கூழ் காய்ச்சி காட்ட போகிறோம். கூழ் என்றால் என்ன கூழ்? எங்களுடைய யாழ்ப்பாணத்து பாரம்பரிய ஒடியல் கூழ். ஒடியல் கூழ் என்று சொல்லிக்க அதில் என்ன ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்கள். ஒடியல் என்றது வந்து அப்புறம் நான் பேர் சொல்கிறேன்னா, ஒடியல் என்றது வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து நான் இந்த மரவள்ளி என்ன கிழங்கு, பனங்கிழங்கு, பனங்கிழங்கு பார்த்துக்கொண்டு போட்டேன். உங்களுக்கு தெரியுமே, போன வருஷம் ஊருக்கு போன இடத்துல, இந்த வருஷம் போட இல்லை, அதுக்கு முந்தின வருஷம் தான் போய் போட்டது. அந்த கிழங்கு ஒடியல்ல இருந்து மா அரைத்து கொண்டு வந்து தான் இங்கே இன்றைக்கு ஒடியல் கூழ் செய்ய போகிறேன். வாருங்கோ காணொலிக்கு போவோம். கட். இப்போ நாங்கள் கூழ் காய்ச்சறதுக்கு தேவையான சாமானம் இங்கே பாருங்க. ஒருத்தர் இருக்கிறார், இவர் தான் கூழ் காய்ச்ச போகிறவரா இருக்கிறார். அவர் தான் கூழ் காய்ச்ச போகிறவர். அதுக்கு பிறகு வந்து கத்தரிக்காய், சரியோ, பயத்தங்காய். அதுக்கு பிறகு இந்த இஞ்சி பூண்டு மிளகாயெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கு, எடுத்து வச்சிருக்கு. அதுக்கு பிறகு பலாக்கொட்டை, பச்சை மிளகாய், தேங்காய், தேங்காய் சொட்டு, புளி. புளியும் இது ஊரில் இருந்தால் கொண்டு வந்தேன் நான். இது உப்பு. நீங்கள் நினைக்கப்படாது ஆனைகர உப்புன்னு சொல்லி இது இங்கே தான் பண்ணினாங்கள். கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, அவிச்ச கடலை, இறால். இறாலை மலாயிலன்னு சொல்கிற, மலேசியாவில் ஊடான்னு சொல்கிறவ என்ன
ஆ, Udang.
ப்ரான்ஸ்.
ஊடான்,
ஆ
ஆ.
ஊடான்னு சொல்கிறேன். உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்க, ஊடானண்டா என்னன்னு சொல்லி. நாங்களும் ஒருத்தர் அப்படி சொல்கிறீங்களே, மலாய்க்காரருக்கு ஊடான் தான் சொல்கிறேன். மலேசியாவில் அதை பற்றி அந்த கதை ஒன்று இருக்கு, நான் பேர் சொல்கிறேன்னா. அப்போ அதை விட மீன் துண்டுகள் எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. நார்மலாக நாங்கள் வந்து மீன் தலை போடுவோம், பெரிய தலை அப்படியே முழிச்சு கொண்டு இருக்கும் என்ன கண்ணோட. ஆனால் இன்றைக்கு எங்களுடைய உறவுகள் மலேசியாவில் இருந்து லண்டனில் இருந்து வந்திருக்கிறேன். அவைகளுக்கு அந்த இப்படித்தான் போட்டு தாண்டா தான் சாப்பிடுவேன்னு சொல்லிச்சினேன். சரி பரவாயில்லை. நண்டு எல்லாம் வெட்டி வெட்டி வச்சிருக்குது. மற்றது இது ஒடியல்மா. நான் சொன்னேன் எங்கண்ட ஊரில் பனம் பாத்தி போட்டு, இந்த பனம் பாத்தி போட்டு கிண்டின ஒடியல் அரைச்சி கொண்டு வந்த நான் ஊரில் இருந்து அந்தம்மா பாருங்க. தண்ணி கொதிக்குது இருந்து, நல்ல பெரிய கிடாரம் உண்டு. எங்கண்ட பிள்ளை இவ்வளோ பெருசு இல்லை. இது அங்கால பக்கத்தில் என் தம்பியார் இருக்கிறாருல்லோ, அவற்றை வீட்டில் தான் இரவல் பண்ணி வந்து வச்சிருக்குது. தம்பி பஞ்சாதை எடுத்துக்கொண்டு வந்தவ. அப்போ நாங்கள் இதில் இன்றைக்கு கூழ் காய்ச்சுவோம். இப்போ கூழ் காய்ச்சுறதுக்கு எங்களோட வந்திருக்கிறாக்கள் வந்து இன்றைக்கு எங்களோட சேர்ந்து இருந்து கூழ் காய்ச்ச போகிறவ மலேசியாவில இருந்து வந்திருக்கிறேன். இவ வந்து என்னுடைய மச்சாள். வணக்கம் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய். இவர் வந்து என்னுடைய மச்சான், மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறார்.
ஹாய்.
மச்சான் சொன்னால் என் அம்மா ஐயா வந்து தங்கச்சிங்கிட்ட பிள்ளையா. சரியோ, இது அவன் அவற்றை துணை. நான் முந்தி இருக்கா மலேசியாவுக்கு போயிருக்கேன், உங்களுக்கு படம் பிடிச்சி காட்டினேன் என்ற பிராமண கல்யாணம் சொல்லி. பாருங்க, இங்காலே ஒருத்தர் இருக்கிறார். இவர் தான் இந்த இவ வந்து அவர். சரியோ, இப்போ என்ன யோசிச்சு கொண்டு முடிச்சு கொண்டு இருக்கிறார். வேறுங்க என்ன என்ன என்னவோ என்னத்தையோ முறை கொடுத்த மாதிரி இருக்கிறார். போய் வந்து கேட்போம், என்னத்தை முறை கொடுத்தானுங்களான்னு சொல்லி.
போய் சொல்லிட்டீங்க, நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு நினச்சேன், சிங்கிள் சொல்கிறேன்.
அப்படியா, சரியா. அப்போ வேறுங்க, நாங்கள் கூழ் காய்ச்ச போவோம். இங்கே என் ஐயா கண்ணு வந்திருக்கிறான். உலை கொதிச்சு விடுது. உலையண்டா என்னன்னு தெரியுமா உங்களை எல்லாருக்கும்? முதலாவதாக
பைத்தாங்க.
பயத்தங்க. சரி, முதலாவதாக பயத்தங்க. அடுத்தது பலாக்கொட்டை. சரியா? அவ்வளோதானே கிழங்கு.
இல்லை, மற்ற இது மரவள்ளி கிழங்கு.
அடுத்தது அடுத்தது கிழங்கு, மரவள்ளி கிழங்கா? சரியா?
ஆ, அதை போட்டுட்டு பிறகு கத்தரிக்காய் கொஞ்சம் பிந்தியாக போடுவோம்.
ஆ, சேர்ந்து அதுக்கிடையில் வேறு என்ன போடுறது? இப்போ இவ்வளவும் சேர்ந்து கொதிக்கட்டுக்கும், கொஞ்ச நேரம் கொதிக்க விடும். அப்போ துளா துளாவுங்க, இதை நீங்கள் துளாவுங்க, பிரச்சனை இல்லை.
ம்
சரியா? இதெல்லாம் போட்டு துளாவி ஒருக்கா மூடி வைப்போம். பாருங்க, என்ன ஒரு காப்புண்டு தெரியுது, கையொண்டு தெரியுது, காப்பு கை.
ம்
இவதான் இந்த கூல் செஃப்.
ஐயோ,
இதெல்லாம்
ஐயா
இவதான் கூல் கூல் செஃப்.
கூல்
இப்போ இதில் கொஞ்சம் பச்சை மிளகாய் போட போகிறோமா?
ஆ, ஒரே
சரி. இப்போ மரக்கறி ஓரளவுக்கு அவிஞ்சு வந்து விட்டுதான். அப்போ பாருங்க, கத்தரிக்காய் போட போகிறா. போடுங்க. கத்தரிக்காய் முதலே போட்டால் கரைஞ்சுவோம் இல்லோ. அப்போ அதோட மற்ற சாமான்கள் ஊடான் நண்டு, நண்டு இல்லை ஊடான் நண்டால் இறால். என்ன இறால்?
ஐயா, எனக்கு இறால் பிடிக்கும்.
இறால் பிடிக்க போறியா? அடுத்தது வந்து நண்டு. ஓகே, இது அப்புறம் என்ன போட போகிறீங்க? மீனை கொஞ்சம் பொறுத்து போடவையாம்மா?
அது கரை. கொஞ்சம் பொறுத்து போடலாம்.
ஓ, கரைஞ்சிரும் மீன் கொஞ்சம். இது அவிஞ்சு வேற அது போடுவான். கரண்டியால் இருக்கா?
வாரம் போடுங்க.
ஆ
இது உப்பு உப்பு கொஞ்சம் போடணும்.
சரி, உப்பை போடுங்க.
பிறகு இது
ஆ, இது வந்து அரைச்ச இஞ்சி பூண்டு.
இஞ்சி முழுக்க தேவையில்லை, கொஞ்சம்
ஓகே, மிளகாயெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்துறாங்களோ?
கொஞ்சமாக போட்டு கொஞ்சம்
சரி, ஓகே, அது போட்டிருக்கு.
அது முறை பண்ணாலும் மேலே
ஆ
அதை கொஞ்சம் பொறுத்து போடுவாங்க. என்ன
சரி, ஓகே, இது கிளறி விடுங்க. கிளறி போட்டு மூடி விடுங்க.
தண்ணி காணுமோ?
ஓ
தண்ணி எங்கள் பாய்லருக்குள்ள வருகுது. ஒரு சாமான் டாட்டா பண்ண மூ மூடத்தான் வரும்.
சரி, இதை மூடி விட போறீங்களே? சரி, அவியட்டு கொஞ்சம் நேரமா. வணக்கம், சும்மா இருக்கிறீங்களா?
வணக்கம். ஆ, நல்லா இருக்கேன்.
எப்படி பிரான்ஸ் உங்களுக்கு?
ரொம்ப குளிர், நல்லா ஹாஸ்பிட்டாலிட்டி, நல் What
ஆ, என்னது? என்னென்னு சொல்கிறீங்க?
நல்லா கவனிக்கணுமா?
ஆ, நல்லா கவனிங்க.
ஆ.
ஓகே. ஃப்ரான்ஸ் மக்களா நாங்களா?
நீங்கள்.
ஆ, ஓகே ஓகே.
ஆ
குளிர் கொஞ்சம் தாங்கக்கூடியதாக இருக்கா உங்களுக்கு?
ஆ
எப்படி எங்கே மலேசியாவில் எப்படி இருக்குது வெப்பநிலை?
இப்போ அங்கே ரொம்ப வெயில்.
ரொம்ப வெயில் என்ன? வேர்க்குமா என்ன?
ஆ, வேர்க்கும்.
வேர்க்கும் வழியில் போயிடாது. இங்கே எல்லாம் நல்ல உடுப்புகள் நிறைய போட்டுக்கொண்டு போகணும் என்ன?
ஆ ஆ.
வேறு என்ன ஃப்ரான்ஸை பற்றி சொல்ல விரும்புறீங்க? எத்தனை நாள் ஆச்சு நீங்கள் ஃப்ரான்ஸுக்கு வந்து? இவர் யார் சொல்லுங்க அப்போ? மச்சாள்ட புருஷன். ம், எத்தனை நாள் ஆச்சு ஃப்ரான்ஸ் வந்து?
ஒரு அஞ்சாவது நாள் இது.
அஞ்சாவது நாள். ஆ ஆ. எப்படி மலேசியா உங்களுக்கு நல்ல இடமா?
ஆ, நல்ல இடம்.
ஆ, நாங்கள் வந்தால்
இன்னும் நல்ல இடமா இருக்கும்.
இன்னும் நல்ல இடமா இருக்கும். நாங்கள் ஒரு இடமெல்லாம் நல்ல இடம் தான். மலேசியா பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். மலேசியா அப்படி மலேசியாவுக்கு நான் வந்த இடத்துல பார்த்தேன், சாப்பாடெல்லாம் சூப்பர் என்ன, அந்த மாதிரி சாப்பாடு.
ஆ.
அதே என்ன அந்த இறால் இருக்கு இல்லை, ப்ரௌன் சொல்கிறதா இங்கிலீஷில்?
ம்.
Brown Prawns
Prawns.
Prawns.
Ah.
Prawns.
Prawns
P R
P prawns prawns.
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 ஆ சரி, ஓகே, ஏதோ உண்டு. அதை நாங்கள் இறால்னு சொல்லுவோம், ஊடான்னு சொல்கிறோம்.
Udang udang udang.
Udang.
ஊடான்ன்றது மலாய் சொல்லா?
ஆ.
Udang.
ஆ, Malay சொல்ல நீங்கள் தமிழுக்கு பாய்க்கிறீங்க. இறால்னு சொல்கிறீங்களே என்ன நீங்கள்? இறால்னு சொல்கிறீங்களா இல்லை என்ன?
இல்லை இல்லை இல்லை.
ஓகே ஓகே ஓகே, சரி, நாங்கள் அங்கால போவோம் இப்போ. அப்போ மச்சான், இப்போ நேற்று தானே வந்தீங்க நீங்கள்?
ஓகே. வந்தானே.
முந்தின நாள் என்ன?
ஆ, வந்த நாள் இல்லை, நேற்றுக்கு ராத்திரி.
ஆ, நேற்று தான் வந்தது என்ன?
Morning morning yeah yeah.
ஆ, அப்போ நீண்ட நாள் டைம் போகல போலோடங்க.
Ah, correct correct. ஆமாம்
எப்படி இருக்கு ஃப்ரான்ஸ்? நல்லபடியாக பார்க்கல தானே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்க.
ஆமாம்
நேற்று ஈஃபில் டவர் போனீங்களே என்ன?
ஆமாம், நேற்றுக்கு தான் போனாங்க.
ஆ ஆ
நேற்று ராத்திரி. இன்றைக்கு கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. அந்த அந்த
ஆ, அந்த இடம் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது, எங்களை பழகிடுது. அப்போ என்ன எத்தனை நாளைக்கு இருக்க போகிறீங்க இங்கே?
நாங்கள் இங்கே ஆறாம் தேதி வரைக்கும்.
ஆறாம் தேதி வரையும் இருக்க போகிறீங்க.
வந்து
ஏண்டா இப்படி குறையா நினைக்கப்படாது, எத்தனை நாளைக்கு இருக்க போகிறோம்னு சொல்லி கேட்டால் எங்கே எப்போடா கலைக்கலாம்ன்ற மாதிரி எல்லாம் அர்த்தம் வந்துடும்.
இல்லை இல்லை.
மலேசியா பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
மலேசியா வந்து ஒரு மல்டி ரேஷியல் கண்ட்ரி.
ஏன்?
அதில் எல்லா ஃபுட் வைஸ் is ஹெவன்லாம்.
ஆ,
சாப்பாடு எல்லாம் சீன சாப்பாடு இருக்குது, மலாய் சாப்பாடு இருக்குது, எல்லாம் எல்லாமே இருக்குது.
எல்லா நாட்டு சாப்பாடும் இருக்கு என்ன?
ஜப்பானீஸ்.
நல்லபடியாக கேளுங்க.
ஆம்.
மலேசியாவுக்கு நீங்கள் போனால் சாப்பிடணும் நல்லா. நானும் போயிருக்கிறேன், சாப்பாடு எல்லா நாட்டு சாப்பாடும் இருக்கும். அந்த மலாய் சாப்பாடுகளோட பேர்களை கொஞ்சம் சொல்லுங்க. அவன்
ஓகே, சம்பால் சம்பால் பிளாச்சான் இருக்குது.
சாம்பால், ஆ
அப்புறம் nasi lemak,
நசிலாமா? நசி கந்தான்னு சொல்லி ஒன்று இருக்கு, அது என்னது?
nasi kandar இருக்குது.
அது என்னது நசி கந்தா என்றால்?
அது அது வந்து ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் வித் மெனி ரொம்ப கறிகளெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுவாங்க.
ஆ ஆ
அது வந்து more for Indian Muslim.
Ah Indian Muslim என்ன?
Yes.
யா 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 அது நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது அந்த சாப்பாடு, ஸ்பெஷல் மலேசியாவில்.
ஆ
அப்போ இங்கே உங்களுக்கு பக்கத்தில் ஒரு ஆள் இருக்கிறார், அவர் உங்களோட மனைவி, உங்களோட லவ்.
ஆ அவன் என்னோட மனைவி. ஆ எஸ் எஸ்.
ஆ சரியாக வெக்கப்பட்டு கொண்டிருக்கிறா, கதைக்க மாட்டான். கல்யாணத்துக்கு முதல்ல இருந்த மாதிரி தான் நான் இப்போ இருக்கிறா.
ஆம் ஆமாம், கிட்டத்தட்ட அப்படிதான்.
இல்லை, பொதுவில் பொதுவாக பொம்பளைகள் வந்து கல்யாணத்துக்கு முதலும் கல்யாணம் கட்டின கட்டின உடனேயும் ஒரு மாதிரி இருப்பினேன்.
ஆ ஆ
பேருந்து வர வர அவைகளுடைய இதுகள் வந்து அந்த இடங்களை பிடிச்ச உடனே மாறி விடுகிறேன் என்று நான் சொல்லல, வேறு யாக்கள் சொல்லுகிறேன்.
ஆ இல்லை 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 இல்லை, அவ அப்படிதான் இருக்கிறா.
அப்படித்தானோ? இல்லை, அப்படி இல்லை. என்ன எங்கண்ட விட்டே எங்கண்ட விட்டேன் அப்படி தான் இருக்கிறவா அவ. சரியோ? எங்கண்ட விட்டேன் அப்படி தான் இருக்கிறவ.
ஆ
மற்றது எந்த தம்பி பஞ்சாதி பேர் ரெண்டு பேர் இருக்கிறேன், அவர் தங்கட முகத்தை காட்டுகிறேன் இல்லை, சரியோ?
ஆ ஓ
ஆனால் அவையல் மாறிவிட்ட நிறைய.
ஓ எஸ்.
ஓ அவையல் சரியான மாற்றம் வேணே என்று தம்பிமார் படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லையேனே, சரியாக கஷ்டப்படுறாங்களேனே. நானும் போய் அவங்கள சிரமப்பட்டு கொண்டு வரலாம்னு பார்க்குறேன், முடியல. அவங்களுக்கு என்னன்னு சொன்னால் அவங்க வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால் பெண் ஜாதி மாற்ற சொல்லி தான் கேட்குறது.
ஓ
என்ன மாதிரி என்ன மாதிரி இல்லையேனே.
ஆ
நானுண்டா கொஞ்சம் உஷாரா, உங்களை மாதிரி தான் நானும் என்ன உஷாரா இதாக இருப்பேன்.
ஓகே.
இப்போ கூழ் குடிச்சு கொண்டிருக்குது, பார்ப்போம் என்ன மாதிரின்னு பார்ப்போமா.
ஆம் ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
சரி, நன்றியா. ஃப்ரான்ஸுக்கு வந்ததுக்கு முதல் நன்றி.
Okay okay.
Okay, உங்களுக்கு தான் நன்றி சொல்கிறேன்.
ரொம்ப
ஓகே
ஏ
நன்றி, thanks.
Okay யா யா
சந்தோஷம் வந்தது.
Good experience.
சரி. ஆ thanks. ஆ ஆ பார்த்தீங்களா சொல்கிறேன், ஏன்னா இப்போ கொஞ்சம் வந்துட்டா. என்ன இருக்குது? நேற்று தானே வந்த நீங்கள், என்ன மணி போக போக இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பிரான்ஸை பற்றி
ஆ
ஐயோ,
அவட்ட
ஆ ஃப்ரான்ஸை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
France very different. Malaysia compare பண்ணால் France வந்து totally different country.
Ah
Lot of especially weather very cool.
யா, குளிரால மாத்திரம் இல்லை, கலாச்சாரங்கள் எல்லாத்தாலேயும் டிஃப்ரெண்ட்.
ம் ரொம்ப குளிர். ஆ எல்லாம் டிஃப்ரெண்ட்.
என்ன போக போக பார்ப்பீங்கள், கொஞ்சம் வெக்க வந்து என்று சொன்னால் இங்கே கலாச்சாரங்கள் என்ற வெளிப்பாடுகளை பார்க்கலாம்.
ம்
சரி, ஆனால் இப்போ வரைக்கும் வெக்கைக்கு சரியான வெக்கை இல்லையல்லோ. அப்போ அது பிறகு பார்ப்போம் நாங்கள். இப்போ கூட பார்ப்போம்.
ஓகே.
வணக்கம், சுகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம். சுவம்.
மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறீங்க.
ஓம்.
நான் மலேசியாவில் உங்களை நான் கன இடங்களில் சந்திச்சிருக்கிறேன். சிங்கப்பூருக்கு வந்த நேரத்தில் சந்திச்சேன் நான். சிங்கப்பூருக்கு எண்பத்தெட்டாம் ஆண்டு வந்தேன் இல்லோ.
ஓம்.
அப்போ வரைக்கும் நீங்கள் அங்கே மலேசியாவிலேருந்து என்ன பார்க்க வந்த நீங்கள்.
ம்.
அப்போ வந்து எப்படி இருக்குது பிரான்ஸ்?
ஃப்ரான்ஸ் ஓகே, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது எங்களோட நாடை விட.
ஆ
பட் நைஸ் கண்ட்ரி, நல்ல வடிவாக இருக்குது.
ஆ ஆ வந்து பார்த்தீங்களா?
ஈஃபல் டவர்லாம் போய் பார்த்தோம், நல்லா இருந்தது.
ஆ
Uh, Other than that uh, okay, but the climate கொஞ்சம் கோல்ட்.
ஆ, கிளைமேட் கொஞ்சம் கூல்.
அவ்வளோதான்.
நேற்று இந்த பேக்கரி போனீங்களே இல்லை இன்றைக்கு காலையில், எப்படி இருந்து, என்ன பண்ணி நீங்கள் பேக்கரியில்?
ஓ, பிரெட் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ, பிரெட்.
ஓகே.
அந்த இதில் வந்து அந்த பேக்கரியில் மாக்ரோன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் இதாண்டு இருக்குது.
ஓ.
சனுஷா வந்த இடத்துல அதை அதை அது அவ தான் எங்களுக்கு காட்டி தந்தான். சனுஷா எங்களுக்கு மக்ரோண்டா என்ன மக்ரோண்டா இங்கே ஜனாதிபதியா என்ன வேறு அவர் தான். இப்போ இப்போ ஜனாதிபதி மக்ரோனி. ஆ ஆ அவ அவற்றை பேர் தான் தெரியும்.
ம் ம்
இது ஒரு நல்ல டேஸ்டான இது. அதுக்கு பிறகு நான் பேருந்து சில நேரங்களில் போய்க்க போய் அங்கேயும் சாப்பிட்றது.
ம்
ம் அப்படி அது ஒரு ஸ்பெஷல் இங்கே.
ஓகே.
மற்ற குருவாசம்னு சொல்கிறது, இந்த வளர்புறை என்று சொல்கிற அந்த இது, அது வேண்டி சாப்பிட்டீங்களா?
ஆ, croissant. ஆ, அது எஸ், அது நல்லா சாஃப்ட் அண்ட் நைஸ்.
ஆ சரி, அது ஸ்பெஷல்.
ஆ,
மற்ற ஒரு தடி மாதிரி ஒன்று இருக்கும் நீட்டா, ஆ டேனா அது பான்.
அது வேணாம், வெரி ஹார்ட் hard. ம் ஆ, French fry, French loaf.
சரி. ஆ அப்போ அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன்.
ஆ.
என்னென்னு சொன்னால், முந்தி ஒருத்தர் இந்தியாவிலிருந்து வந்தவர்.
ம்.
அப்போ அவர் வரைக்க இங்கே எல்லாரும் காலையில் நாயை பிடிச்சி இதாண்டு கொண்டு போவினேன்.
ஆ, வாக்கிங்.
நாயை கொடியில் கட்டி கொண்டு வெளியில் நடத்தி கொண்டு போவாங்க.
ஓகே.
அப்போ இதான் ஒரு தடி மாதிரி ஒன்று நீளமாக கொண்டு போகிறேன்.
ஆ.
இவர் கேட்குறாரு இது என்னன்னு சொல்லி. நான் சொன்ன அது அதுதான் நாய் கலைக்கிற தடிக்கன்னு சொல்லி.
ஆஹ.
ஆனால் அது வந்து இங்கே பான் பர்கெட்டுன்னு சொல்கிறது.
ஆ. ஓ! ஆ.
அந்த பான் வந்து நீளமாக இருக்கும். அப்போ நான் சொன்னேன், நாம அப்படி கொண்டு நம்பி போயிட்டார் அவர்.
ஆ. ஓகே.
பேந்தன் அவருக்கு வேண்டி கொண்டு போய் கொடுக்க அவர் சொன்னார், நாய் கடைக்க கலைக்கிற தடியானே கொண்டு வந்து அறியலன்னு சொல்லி.
<laughs>
அது நாய் கலைக்கிற தடி இல்லை, அது பானுன்னு சொல்லி சொன்னேன். ரொம்ப சந்தோஷம். எண்ணம் நல்ல வடிவாக இருந்து என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே.
அவையால் நேரத்துக்கு போக போனியாம் என்ன மச்சான் அவையால் நீங்கள்லாம் எங்களை சரியான அன்பு கொஞ்சம் கூட காணாமல் இருந்து போக போகிறீங்களா என்ன, அப்படிதானே?
ஆ. ஆ. ஓம். ஓம், ஓம்.
சரி நன்றியா.
நன்றி.
எல்லாம் அவிஞ்சு கொண்டு வருது. நண்டு இறால் எல்லாம் மரக்கறிக்கெல்லாம் அவிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். கத்திரிக்காய் அவிஞ்சு போச்சு. இப்போ மீன் போட போகிறோம்.
அந்த ஜன்னலை திறந்து விட்டுருக்கலாம்.
ஓ
You can open
சரி, ஓகே. கலர் விடுங்க, ஒரு கொஞ்சமாக ஜாடியாக கலருங்க.
ஓப்பன் பண்ணலாமா இங்க?
ஓ ம்
ஓப்பன் பண்ணவா?
இனி படம் எடுக்கல என்ன?
இல்ல, ஜன்னலை திறக்கலாமான்னு கேட்குறேன்.
என்ன படம்?
ஓ ஓ
Why you want to open now?
இந்த டூ ஹொட்டா இருக்கு.
Because இந்த this heat lah.
Oh, but then you take picture there.
Oh, okay.
சரி, கொதிச்சு அவியட்டுக்கும். இனி நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கடலையும் போடுங்க.
கடலை
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபைனலுக்கு வர போகிறோம்.
Okay தானே இப்போ திறந்து விடுறது?
இது கருவ கருவேப்பம்
கொங்க்ளூசன். ஆ, கருவேப்பிலை கொஞ்சம்
ஒடியல் மா எல்லாம் போட்டாச்சு.
எரியல்மா எனித்தானா இது அவியட்டுக்கு கொதிக்கட்டுக்க நீ.
மீனா மீனாவியன்
சரி, எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? உங்கள்கிட்ட பேர்
என்ன செய்ய போறோம் நாங்கள்?
கேட்கல.
அகத்தியன்.
என்ன கேட்கல? பிளத்து அகத்தியரா?
அகத்தியன்.
நான் ஐயா கண்ணு தானே உங்களுக்கு பேர் வச்சிருக்கிறேன். ஏன்னா நான் ஐயா கண்ணு தானே கூப்பிட்றேன் நான்.
ஓ.
அப்போ வேறு இன்னொரு பேர் வச்சிருக்கிறேன், உங்களுக்கு என்ன பேர் தெரியுமோ சொல்லுங்க.
அப்படி உடனே கொள்ளலாம்.
பொன்னியின் செல்வன்.
ஆ, பொன்னியின் செல்வன். பொன்னியண்டார்.
அம்மா.
ஆ, அப்போ என்ன நீங்கள் இங்கே வந்த நீங்கள் இன்றைக்கு? இன்றைக்கு எங்கிட்ட விட்டு வந்த நீங்கள்?
குழம்பு குடிக்க.
குழம்பா? கூழ் குடிக்க.
கூழ் குடிக்க.
கூழ் குடிப்பியலா? ஆ, தேங்காய் சொட்டு.
நூறு ஃப்ராங்க் கார்டு பண்ணால் பத்து ஃப்ராங்க் கார்டு.
ஆ
ஆ, அதான் அதான் அதான்.
இனித்தான் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
ஆ ஆ
மாவிட போகிறோம், ஒடியல் மா. இந்த ஒடியல் மா பற்றி கதை சொன்னான் தானே நான்.
ஆ கிளாருங்க, நீங்கள் கிளாருங்க.
ம்
ஆ, ஒடியல் மா பற்றி உங்களுக்கு கதை சொன்னான் தானே.
ஆ
அதாவது வந்து முடிவு கட்டம்.
ம்
இது கொஞ்சம் தண்ணியை இதண்டு விடுங்க இதுக்கு.
இதுதான் சொல்கிறான் ஒருத்தன் வந்து, I spend most of
இதுக்கு கொஞ்சம் தண்ணி தான்.
இது இதில் கிள்ளி விடுங்க.
the time with spouse
ah
ah, கிளாராயிங்க.
without spending with family.
இந்த இந்த தண்ணியில் கொஞ்சமா.
So end of the day, when you are pensioned, that is, uh, they grown up and then they spend with the time with the husband.
சரி சரி, ஓகே. எரி கொதிச்சு இறுக இறக்க.
What's the point you and, and ம்
சரியா? கொஞ்சம் கிளாருங்க. என்ன
வந்துட்டது வந்துட்டது.
அது உண்மைதான்.
இந்த same
இப்போ புளி விடு வருதா?
Everybody
சேர்ந்து பார்த்துட்டு விடுவோம் மிச்சத்துக்கு.
யா.
ஐ
அப்போ முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
இப்போ இவர் எதுக்கு தூக்கி போடுவோமோ வைங்க, இவர் எதுக்கு போட்டு
என்னன்னு சொன்னால் ஒரே ஒரு சாமான் மறந்து போட்டோம். என்னன்னு சொல்லுங்க. அப்போ நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க என்ன சாமான் மறந்தான்னு சொல்லி.
உங்களை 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 உள்ளுக்களை போட போகிறோம்.
அரிசி போட மறந்துட்டோம். ஒரு கொஞ்சம் சோறு போடுறது இல்லோ. அப்போ அதுக்கு இப்போ என்னன்னு சொன்னால்
நீங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறீர்கள்.
அங்கே சோறு வேகுது, புரிம்பா புரிம்பா வேகுது. முதலே அரிசியை போட்டிருந்தா இதோடு சேர்ந்து வெந்திருக்கும். மறந்து போனேன். இப்போ நாங்கள் இப்போ இது குடிக்கிறது தயாராக இருக்கிறோம். இங்கே பாருங்க,
They all right already, yeah.
எல்லாம் கோப்பிகள் எல்லாம் ரெடியாக இருக்குது குடிக்கிறதுக்கு, கரண்டிகள் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஆனால் கூழ் என்ன ரெடியாக இல்லை. கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். சோறு அமைஞ்ச உடனே சோத்தையும் அதுக்குள்ளே கொட்டி போட்டு இதானுவேன்.
என்னுடைய
ஓகே, சரியா?
என்ன நீங்கள் சொல்ல
இந்த சாப்பாடு வந்து இது நாங்கள் கூழ்ன்னு சொல்கிறது தானே, ஒடியல் கூழ். எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்து பாரம்பரிய ஒடியல் கூழ். யாழ்ப்பாணம் என்ன இலங்கைன்னு சொல்லுங்க அவன். என்ன யாழ்ப்பாணத்தை பனைமரங்கள் கூட ஆனபடியாலே ஒடியல் கூட. என்ன மற்ற இப்போ திருக்கணாமலை, மட்டக்களப்பு, அம்பாறை எல்லா இடமும் பறந்துருக்கிறீங்களோ தமிழர். சரி, ஆனாலும் இது யாழ்ப்பாணம் தான் பாரம்பரியம். எப்படி யா யாழ்ப்பாணம் பாரம்பரியம் என்று சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பனங்கொட்டை, சாரி பனங்காய், பனங்காய்.
பணங்காய்.
அந்த பனங்காயில இருந்து பனைமரத்தில் இருந்து வார அந்த கற்பதருவின்ற செல்வங்கள்ட்ட ஒன்று தான் ஒடியல். சரியோ? இந்த இதுக்கு பேர்
Show me
Tom yum.
Tom yum.
the video.
தொம்யாம.
Ah,
ah tom yum.
ah Ah
clever boy.
But they don't use அவையல் ஒடியல் போடுற இல்லை.
தொம்யாம. ஆ அவையில் ஒடியல செய்கிற வேறு இனத்தில் செய்கிறவ
Ah, ஒடியல் போடுறீங்களா?
ஆனா இப்படி
தொம்யாம். தொம்யாம்னு சொல்கிறதா மலாயாவில், மலேசியாவிலையா? அப்போ நீங்கள் மலேசியாவில் இருந்து பார்க்குறீங்களே, இது பார்த்தா சொல்லுங்க இப்படி அது
Thailand.
ஐயா ஐயா, நானும் சமைக்கலாம்.
தொம்யாமா. ஆ வா இங்கே வா. இப்போ எனக்கு இறக்க போகிறோம் நாங்கள், சரிதானே? உப்பு புளியெல்லாம் சரிதானே?
ஆ காணும்.
என்ன? ம் சரி,
நீங்களும் ஒருக்கா டேஸ்ட் பண்ணுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் பார்த்தா ஓகே.
மூன்று.
There they are.
இறக்க போறீங்களா?
ஓகே சரி, நாங்கள் இறக்க போகிறோம். இறக்
இறக்க இறக்க போறீங்களா அல்லது வேறு இல்லை மீனிங்களா வேற போறீங்க?
அதை இறக்குறதான்
ஓ இறக் ஆ ஆ நாங்கள் முடிக்க போகிறோம்.
நிப்பாட்ட போகிறோம்.
இத்துடன் முடிய முடிவடைகிறது.
அதாவது வந்து கன்க்ளூஷன் அப்படி தானே இங்கிலீஷில் சொல்கிறது? ஆ மலையாளி என்னன்னு சொல்கிறது முடிவுக்கு?
Tamat. And tamat.
ah Tamil.
Ah,
Salman Salman பாய்.
Penutup ah.
uh, penutup ah. Uh, tu lah.
ஆ sir ஏதோ சொல்கிறதா?
Kesimpulan, kesimpulan.
ஆ அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் மலையாளி என்ன சொல்கிறான்னு சொல்லி அவன் சொல்கிற சரி அவன் போய் காட்டுங்க. அதனுடைய நீங்களும் சொல்லுங்க கமெண்ட்ஸ் பாக்ஸில். நாங்கள் இறக்க போகிறோம், இறக்க போகிறோம் இல்லை முடி இதான் இந்த இதை இறக்கி வைக்க போகிறோம்,
This one your brother only, this one.
ஆ, இறக்கி வைக்க போறோம்.
Uh, no, uh, Putra.
இறக்கி வைக்க போகிறோம் என்ன சரியோ?
He follow the other day called me.
அப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம் சரியோ?
He said he went to India, now welcome Sri Lanka all.
பாருங்க, கூழ் குடிப்போம்.
குடிக்க
நீங்களும் உங்களோட வீட்டில் கூழை காய்ச்சி குடிங்கோ.
Then I told him I've been to France.
என்ன மாதிரி செய்கிறோன்னு பார்த்துறீங்களானே, குடிங்கோ, நாங்களும் குடிப்போம்.
Don't know what he said. Too long, you know, WhatsApp me, so I suddenly he called in the morning.
இப்போ பாருங்க, லைட் அடுப்பு நிப்பாட்டியாச்சு.
Just came down, he said, he and wife and I
சோறு போடையில
பார்.
நீங்க சின்ன பெருசு.
சரி சரி, ஓகேயா. அப்போ இதில் ஒரு சின்ன திருத்தம், நான் சொன்னதை திருப்பி திருத்தி திருத்தி சொல்ல போகிறேன். நான் செய்த முறையில் நீங்களும் இதே மாதிரி கூழை, நான் இல்லை, நாங்கள் செய்த முறையில் நீங்களும் இதே மாதிரி உங்கள்ட வீட்டில் கூழை காய்ச்சி குடிச்சுட்டு சரியோ எப்படி வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
எப்படி வந்திருக்கிறது.
ஆனால் இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ரசத்தரையில் நீங்கள் இன்னென்ன இவ்வளோ அளவு சொல்ல இல்லையான்னு சொல்லி, அளவு நீங்கள் நினைச்சபடி போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லையே. உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வசதி இருக்கோ அவ்வளோ அவ்வளோ வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த கூழை காய்ச்சி குடிக்கலாம்.
ம்.
மற்றது இது இதில் இந்த கூழில் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், ஏழைகளுடைய சாப்பாடு என்று சிலர் நினைச்சிருக்கிறேன் கூழை. ஆனால் இது ஏழைகளுடைய சாப்பாடு இல்லை, இதுக்கு செலவு கூட. என்ன இறால், நண்டு, மீன், சும்மா ஏழைகள் ஒரு கஞ்சியை காய்ச்சி போட்டு குடிப்பினேனே, சோத்தையும் போட்டுட்டு கஞ்சியையும் காய்ச்சி போட்டு குடிப்பினேன். ஆனால் இது பணக்கார சாப்பாடு.
கூடானாலும் குளிச்சு குடி, கூடானாலும் குளிச்சு குடி.
ம் ஓ மற்ற இன்னொரு இது இருக்குது. ஒரு இவர் சொல்கிறார், கூழ் ஆனாலும் குளித்து குடி என்று சொல்லி. கூழ கூழ் ஆனாலும் குளித்து குடி என்று சொல்லி, கூழ் ஆனாலும் வந்து உங்களுக்கு இலக்காரமா போச்சு என்ன? ஆ இலக்காரமா இல்லை, இது பணக்கார சாப்பாடு. ஆனாலும் கு குளிச்சு போட்டு குடிக்கட்டான். ஏனெண்டா கூழ் காய்ச்சறா அந்த அந்த மீன் மணங்கள் அதுகளெல்லாம் இதில் ஏறி விடு பண்ணுறதுக்காக வேண்டி அதுக்காக வேண்டி சொல்லுவீனியோ. அப்போ
மீசையில பிறலாமலும் குடிக்கும்.
ஆ மீசையில் விரலாமலும் கொடுக்குவான். அப்போ அதுக்கு என்ன ஒன்று சொல்லட்டும், கூழுக்கு மாசம் மீசைக்கு மாசம் என்று சொல்லுவேன்.
இது பெருசு பெருசு.
ஏனே
தெரிஞ்சால் அவையில இன்னொரு கொமனோட வேற.
அதில் கொமெண்ட்ஸை போடுங்க. எனக்கு மீசை இருக்குன்றதுக்காக வேண்டி நீங்கள் இளக்காரமாக போடப்படா. கொமெண்ட்ஸை நல்லா சொல்லுங்க. என்ன குடிப்போம் வாங்க. இப்போ நாங்கள் சோறு அரிசி போட மறந்து போட்டோமல்லோ. இப்போ சோறு கொஞ்சம் போடுறோம், அவிச்சு புரிம்பா காய்ச்சி இதில் போடுறோம். நீங்களும் இப்படி செய்யுங்க. மறந்து போனால் என்னத்துக்கும் தப்பை திருத்துறதுக்கு வழி இருக்குது. சரி சரி, இப்படி வாங்க, இப்படி தள்ளி வாங்க, இங்கே வாங்க. சரியா, வாங்கோ
இது உங்கள்கிட்ட இதுகள் போடுறதுக்கா?
வாங்கோ. தம்பிக்கா முதல் தம்பிக்காமா. இங்கே அப்படி, இங்கே அப்படி. ஆ ஓகே, சாப்பிடு கொண்டு போய்.
ஐயா.
Super,
Super super.
France, France, c'est bon.
C'est bon.
நல்லா இருக்குது. ஆ நல்லா சூப்பராக இருக்குது. வேறு என்ன, நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நீங்கள் இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுறது என்னென்னு சொன்னால், இந்த கூழை காய்ச்சி போட்டு அவைகளுக்கும் ஷேர் பண்ணி கொடுங்கோ, சேர்ந்து குடியுங்கோ ரெண்டு கேட்டுக்கொண்டு முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வரேங்க. ஒரு என்ன, அடுத்த இன்னொரு காணொலியிலே சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களோட tamil kilavan. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அது சமையல் வீடியோவா என்ன வீடியோன்னு தெரியல, பார்ப்போம்.
Jalan.
ஆ சமையல் வீடியோ இல்லையா? சமையல் வீடியோ இல்லையா? ஒரு சொல்கிறா சமையல் வீடியோ இல்லையா? என்னண்டா வீட்டை சமைக்கப்படாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கல எனக்கு. ஆ சரி, அப்போ மீண்டும் சந்திப்போமா? ஓகே.
ஐயா.
அன்பு உறவுகளே, இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ள ஓவியம் ஒன்று ரேர் கலரி paris என்ற இடத்தில் கண்காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இது எங்கள் தமிழ் குழந்தை வரைந்த ஓவியம். நீங்கள் விரும்பினால் இதை வாங்கி அந்த குழந்தைக்கு பெருமை சேர்க்கலாம். நன்றி. அன்புடன் tamil kilavan கேட்டுக்கொள்கிறேன்.